வாழ்க்கையில் நான் ஒரு முக்கியமான விஷயம் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். என்னைக்கு சித்தர்களால் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட panjapatchi sastram அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குங்க. ஐந்து பட்சிகளை வச்சு ஒரு சாஸ்திரம் இயற்றியிருக்கிறார்கள். இந்த panjapatchi sastram உலகிலேயே முதன்மையான சாஸ்திரம், சாஸ்திரங்கள்லே முதன்மையான, அதாவது நம்பர் ஒன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்பர் ஒன் சாஸ்திரம் எதுன்னு கேட்டால் panjapatchi sastram. சப்போஸ் உங்களுக்கு panjapatchi sastram தெரிஞ்சிருந்தால் நீங்கள் நிச்சயமாக அதை எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு panjapatchi சாஸ்திரம்னா என்னென்னு தெரியாது, அதிகாரப்பட்சி என்னைக்குன்னு தெரியாது அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்க, அதற்கான டீட்டெயில் உங்களுக்கு சொல்லப்படும். என்னைக்கு உங்கள் பட்சி அதிகார பட்சின்றதை கிட்டத்தட்ட உங்களுக்கு சொல்லிடுவோம். சரிங்களா? சொல்லிட்ட பிறகு அது வாழ்க்கையை ஃபுல்லாகவே நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். எந்த ஒரு சு சுபகாரியங்கள், சுப விஷயங்கள், நல்ல விஷயம் ஆரம்பிக்கலாம், அந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். வாழ்க வளமுடன். Healing Hands Education Healing Centre தங்கள் அன்புடன் வரவேற்கிறது. வாழ்க்கையில் நான் ஒரு முக்கியமான விஷயம் நான் செய்யணும்னு நினைக்கிறேன். என்னைக்கு செய்கிறது? வாழ்க்கையில் ஒரு வாழ்க்கையில் டெவலப் பண்ணுறதுக்கு என்னோடய பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணணும்னு நினைக்கிறேன். ஏற்கனவே பிஸ்னஸ் ஸ்டார்ட் பண்ணி ரன் பண்ணிகிட்டு இருக்கேன், சுமாராக போயிட்டுருக்கு. இந்த இன்னும் டெவலப் பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணுறது, என்னைக்கு இதை ஸ்டார்ட் பண்ணால் நல்லபடியாக நடக்கும்? எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் நான் என்னைக்கு செஞ்சால் இது சிறப்பாக இருக்கும். நாள், நட்சத்திரம், ஜாதகப்படி பார்த்தாச்சு, இதெல்லாம் பார்த்தாச்சு, இதெல்லாம் ஸ்டா இதெல்லாம் படி பார்த்து ஸ்டார்ட் பண்ணியும் எனக்கு சுமாராக தான் நடக்குது. இன்னும் சிறப்பாக நான் வாழணும், இன்னும் சிறப்பாக என்னோடய வாழ்க்கை மாறணும் அப்படின்னா என்னைக்கு அதை ஸ்டார்ட் பண்ணால் சிறப்பாக மாறும். ஒரு நல்ல விஷயம் செய்கிறதுக்கு எந்த நாள் சிறந்த நாள்? உங்களுடைய பட்சி அதிகார பட்சியாக இருக்கக்கூடிய நாள் சிறந்த நாள். என்னது பட்சியா அப்படின்னா என்னன்னு கேட்குறீங்களா? ஆமாம், சித்தர்களால் நமக்கு சொல்லிக் கொடுக்கப்பட்ட panjapatchi sastram அப்படின்னு ஒரு சாஸ்திரம் இருக்குங்க. ஐந்து பட்சிகளை வச்சு ஒரு சாஸ்திரம் இயற்றியிருக்கிறார்கள். இந்த panjapatchi sastram உலகிலேயே முதன்மையான சாஸ்திரம், சாஸ்திரங்கள்லே முதன்மையான, அதாவது நம்பர் ஒன் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி நம்பர் ஒன் சாஸ்திரம் எதுன்னு கேட்டால் panjapatchi sastram. அதற்கு அடுத்தது சரசாஸ்திரம், அதற்கு அப்புறம் தான் ஜோதிட சாஸ்திரம், வாஸ்து சாஸ்திரம், எல்லா சாஸ்திரமும் அதற்கப்புறம் தான் வரக்கூடியது. நம்ம அதிகமாக இம்பார்ட்டன்ட் கொடுக்கக்கூடியது வாஸ்து சாஸ்திரம், ஜோதிட சாஸ்திரத்துக்கு இம்பார்ட்டன்ட் கொடுக்குறோம். பலருக்கும் தெரியாத ஒரு ரகசியம் எதுன்னு கேட்டால் panjapatchi sastram, சரசாஸ்திரம் தெரிய மாட்டேங்குது. அதை நம்ம கற்றுக் கொடுக்குறோம், அதை நம்ம கிளாஸ் எடுத்துக்கிட்டு இருக்கோம். அந்த கிளாஸ் படிக்கணும்னு நீங்கள் வீடியோவில் வரக்கூடிய கான்டாக்ட் நம்பர் டீட்டெயில் கான்டாக்ட் பண்ணி கேட்டிங்கன்னா டீட்டெயில் உங்களுக்கு சொல்லுவாங்க, ஜாயின் பண்ணிக்கலாம். சரி பரவாயில்ல, எனக்கு கிளாஸ்லாம் வேணாங்க, நான் என்னைக்கு எந்த விஷயத்தை ஸ்டார்ட் பண்ணால் எனக்கு சக்ஸஸ் ஆகும், இந்த ஒரு நாள் சொல்லுங்கள், நான் லைஃப் டைமுக்கு ஃபாலோ பண்ணணும் அப்படின்றீங்களா? நீங்கள் உங்கள் பட்சி அதிகார பட்சியாக என்னைக்கு இருக்காங்கன்னு தெரிஞ்சுக்கோங்க. சப்போஸ் உங்களுக்கு panjapatchi sastram தெரிஞ்சிருந்தால் நீங்கள் நிச்சயமாக அதை எடுத்துக்கலாம். சப்போஸ் உங்களுக்கு panjapatchi சாஸ்திரம்னா என்னென்னு தெரியாது, அதிகார பட்சி என்னைக்குன்னு தெரியாது அப்படின்னா மறுபடியும் சொல்கிறேன், வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணுங்கள், அதற்கான டீட்டெயில் உங்களுக்கு சொல்லப்படும். சரிங்களா? அதுக்கு என்னென்ன தேவைன்னு கேட்குறீங்களா? முக்கியமாக தெரிஞ்சுக்கோங்க. உங்களுடைய டேட் ஆஃப் பர்த், உங்களுடைய டைம் ஆஃப் பர்த், நீங்கள் பிறந்த ஊர், பிறந்த இடம், உங்களுடைய பெயர், முழு பெயர், இந்த நாலு விஷயம் வேணும். மறுபடியும் சொல்கிறாங்க, உங்கள் ஃபுல் நேம், உங்கள் பிறந்த நாள், பிறந்த ஊர், பிறந்த நேரம், இந்த நாலும் தேவை. இதை வச்சு உங்களோட பட்சி யாருன்னு கண்டுபிடிக்க முடியும். அந்த பட்சியை கண்டுபிடிச்சிட்டு அந்த பட்சி என்னைக்கு அதிகார பட்சியாக இருக்கிறார்களோ அதில் எந்த நேரத்தில் அவங்க பட்சி ஊன் அல்லது நடை அரசில் இருக்காங்களோ அந்த நேரத்தில் ஆரம்பிக்கும் போது மிகவும் சிறப்பாக இருக்கும். அது உங்களுக்கு சிறந்த நாளாக இருக்கும். இது இந்த ஒரு மாதம் ரெண்டு மாதம் மட்டும் மட்டும் கிடையாதுங்க. நம்ம சொல்கிற டீட்டெயில் எப்படி இருக்கும் அப்படின்னா, உங்கள் வாழ்க்கை ஃபுல்லாகவே இதை நீங்கள் பயன்படுத்திக்கிட்டே வரலாம். என்னைக்கு உங்கள் பட்சி அதிகார பட்சின்றதை கிட்டத்தட்ட உங்களுக்கு சொல்லிடுவோம். சரிங்களா? சொல்லிட்ட பிறகு அது வாழ்க்கை ஃபுல்லாகவே நீங்கள் பயன்படுத்திட்டு வரலாம். எந்த ஒரு சு சுபகாரியங்கள், சுப விஷயங்கள், நல்ல விஷயம் ஆரம்பிக்கலாம், அந்த நேரத்தில் நீங்கள் ஆரம்பிக்கலாம். சரி, அப்புறம் வேற என்ன பண்ணலாம்? இதில் சில மந்திரங்கள் வேணும்னாலும் உங்களுக்கு சொல்லித்தரப்படும். இந்த மந்திரங்கள் சொல்லி கொடுக்கும்போது அந்த மந்திரத்துக்கான பலன் இன்னும் சூப்பராகும். உங்கள் பட்சி, உங்களுடைய பட்சிங்கிறது பஞ்சபட்சி பேசிக்காக பார்க்கணும் அப்படின்னா பஞ்சபூதங்கள் சம்மந்தப்பட்டது. சரிங்களா? அப்போ அந்த பஞ்சபூதங்கள் உங்களுக்கு பலப்பட பலப்பட உங்களுக்குள்ள இருக்கக்கூடிய உயிர் சக்தி பலப்படும். அதே நேரத்தில் உங்களுடைய உயிர் சக்தியும் பலப்படும். சப்போஸ் எனக்கு அந்த நீங்கள் சொன்ன மாதிரி டேட் ஆஃப் பர்த்லாம் இல்லைங்க, நான் ரொம்ப காலத்தில் முன்னாடி பிறந்தேன், எனக்கு டேட் ஆஃப் பர்த்லாம் இல்லையே, நான் என்ன பண்ணுறதுன்னு கேட்குறீங்கன்னா பரவாயில்ல, கால் பண்ணுங்க. உங்கள் பெயர் பட்சியை கண்டுபிடிச்சி கூட உங்களுக்கு சொல்ல முடியும். உங்கள் பெயருக்கான ஒரு பட்சி இருக்காங்க, அந்த பட்சியை கண்டுபிடிச்சி சொல்ல முடியும். உங்கள் உடல் சக்தியும் அதிகரிக்கிறதுக்கும் உங்கள் உயிர் சக்தி அதிகரிக்கிறதுக்கு அதிகரிக்கிறதுக்கும் இந்த panjapatchi sastram ரொம்ப சூப்பராக உபயோகப்படுவாங்க. அதுவும் நீங்கள் இந்த அதிகார பட்சி என்னைக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு, எப்போ பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு, எப்படி பயன்படுத்தணும்னு தெரிஞ்சுக்கிட்டு, அதற்கான மந்திரமும் தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் அதை பயன்படுத்தும் பொழுது நிச்சயமாக உங்கள் வாழ்க்கையில் நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயத்தை சீக்கிரமாக சாதிக்கிறதுக்கும் நீங்கள் நினச்சதை அடையிறதுக்கான வாய்ப்புகள் அதிகமாகவே கிடைக்கும். panjapatchi sastram கற்றுக்கணுன்னாலும் சரி, இல்லை உங்களோட பட்சி தெரிஞ்சுக்கிட்டு உங்கள் பட்சி அதிகார பட்சி என்னைக்குன்னு தெரிஞ்சுக்கிட்டு என்னைக்கு பயன்படுத்த எப்படி பயன்படுத்த தெரிஞ்சுக்கணும்னாலும் சரி, நீங்கள் வீடியோவில் கூடிய கான்டாக்ட் நம்பர் கான்டாக்ட் பண்ணி நீங்கள் டீட்டெயில் தெரிஞ்சுக்கோங்க. வாங்க, நம்ம எல்லாருமே சேர்ந்து வாழ்க்கையில் முன்னேறலாம். வாழ்க வளமுடன்.